சில நாடுகளிலே சில நிறுவனங்கள் இருக்கின்றன, அவை அரசு துறையிடம்தான் இருக்க வேண்டும். தனியார் துறைக்கு அவை மாற்றப்படுகின்ற போது அவை இயங்கக்கூடிய நிலைமை இருக்காது. உதாரணமாக தேசிய பாதுகாப்பு போன்றது அரசாங்கத்திடம் தான் கட்டாயமாக இருக்க வேண்டும். சில நாடுகளிலே அதில் ஒரு பகுதி தனியார் துறையிடம் வழங்கப்பட்ட நிறுவன நிலைமை உண்டு.
வழங்கப்படும்.
அது போன்ற ஒன்றாக நாங்கள் இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸையோ பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தையோ அல்லது மின்சார சபையோ கருத முடியாது.
ஆனால்
காரணம் என்னவென்று சொன்னால், இவ்வாறான நிறுவனங்களை தனியார்மயப்படுத்திய பல நாடுகளிலே அவை சிறப்பாக இயங்குகின்ற போக்கினையும் நாங்கள் காணுகின்றோம். மக்கள் மத்தியிலே ஒரு கருத்து இருக்கின்றது, இந்த நிறுவனங்கள் எங்களுடைய தேசிய சொத்துக்கள், இவற்றை நாங்கள் தனியார்மயப்படுத்தக்கூடாது. ஆனால் நாட்டினுடைய தேசிய வருமானத்திலே அதனுடைய சார்பாக பார்த்தால் என்ன, வரி வருமானத்தினுடைய சார்பாக பார்த்தால் என்ன, மிக பெரிய ஒரு தொகை இந்த நிறுவனங்களை இயக்கிச் செல்வதற்காக பயன்படுத்தப்படுகிறது. அந்த நிறுவனங்களை முறையாக மறுசீரமைக்கின்ற போது அந்த பணத்தை ஒரு ஒழுங்கான பொருளாதார வளர்ச்சியை ஈட்டித்தரக்கூடிய வகையிலே அதனை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆக என்னை பொறுத்தவரையிலே அது தனியாருக்குத்தான் விற்க வேண்டும் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் மறுசீரமைப்பு என்பது மிக மிக கட்டாயமாக தேவைப்படுகின்றது.
மறுசீரமைப்பு
ஏனென்றால் இந்த நிறுவனங்கள் இப்போது தான் தோன்றித்தனமாக தங்களுக்கு தேவையானபடி இயங்கிச் செல்வதை நாங்கள் காணுகின்றோம்.
அதனால் தான் நானும் சொல்ல வந்தேன். அதாவது இந்த இவ்வாறு நிறுவனங்களுடைய மறுசீரமைப்பு வந்து வெறுமனே தனியார் மயப்படுத்தல் மட்டுமல்லாமல் அந்த நிறுவனங்களுடைய எஃபிஷியன்சி அதனை அதிகரிக்கின்ற போது நிச்சயமாக அவை ஒரு சரியான நிலைக்கு செல்லலாம். அங்கே உள்ள முகாமைத்துவம், அவர்களுடைய தொழிலாளர்களுடைய சேவைகள் போன்ற விடயங்கள் சரியாக நெறிப்படுத்தப்படுகின்ற போது தனியார் துறையில் எவ்வாறு இந்த விடயங்கள் கையாளப்படுகின்றதோ அதே போல கையாண்டு விட்டால் இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும்.
இதில் மூன்று விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று, அதை தனியார் துறைக்கு விற்று விடுவது. இரண்டாவது, அந்த உரிமையை அரசாங்கம் வைத்துக்கொண்டு முகாமைத்துவத்தை தனியாருக்கு கொடுத்து விடுவது. மூன்றாவது, அரசு துறையும் தனியார் துறையும் ஒரு பங்காளர்களாக சேர்ந்து அந்த துறையை இயக்கிச் செல்வது.
ஹைபிரிட்
இந்த மூன்று வழிகள் இருக்கின்றன. இந்த மூன்று வழியினுடைய பல்வேறு வகைகள் இருக்கின்றன. ஆகவே முற்றுமுழுதாக அவை அதை விட்டுவிட வேண்டும் என்று அர்த்தப்படுவதற்கு இல்லை. உதாரணம் என்று சொல்வதாக இருந்தால், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஏற்கனவே எமிரேட்ஸுக்கு விற்கப்பட்ட போது இப்போது மிகப்பெரிய நட்டத்தில் இருக்கின்ற அந்த நிறுவனம் லாபம் ஈட்டியது அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியிலே.
காலப்பகுதி
ஆக அந்த லாபம் ஈட்டக்கூடிய நிலைமைக்கு ஒரு மிக குறுகிய காலப்பகுதியிலேயே வர முடியுமாக இருந்தால் அதனை செய்வதிலே என்ன தவறு என்று தான் கேட்க விரும்புகின்றேன். லாபம் விட்டால் நட்டமடைகின்ற அரசு நிறுவனங்களை பற்றி பேசுகின்ற போது நான் ஒரு சின்ன தகவலை சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். இவ்வாறான நட்டம் காரணமாக ஒவ்வொருவரும் சுமக்க வேண்டிய நட்டத்தொகையினையும் சொன்னீர்கள். இந்த நட்டத்தொகையை பார்த்தால் இந்த 2024ஆம் ஆண்டிலே இலங்கையிலே சாதாரணமாக ஒரு நபர் உயிர் வாழ்வதற்கு அவசியமான தொகை 17,000 ரூபா ஒரு மாதத்துக்கு.
ஒரு மாதத்துக்கு.
அப்படியாக இருந்தால் அந்த 17,000 ரூபா வாழ்வதற்கு தேவை. அதே வேளையிலே இந்த நட்டத்தை செலுத்துவதற்காக 14,000 ரூபா செலவாகிறது.
14,000 ரூபா செலவாகின்ற
அந்த மீதி தொகையை அவர் எங்கிருந்து பெறப்போகிறார் என்பதுதான் தெரியவில்லை. ஆகவே மிகப்பெரிய ஒரு தொகையை ஒவ்வொருவரும் ஈட்ட வேண்டியிருக்கிறது இந்த நட்டத்தை ஈடு செய்வதற்காகவும் குறைந்தபட்ச வாழ்க்கை மட்டத்தை கொண்டு நடத்துவதற்காகவும்.
ஈடு செய்வதற்கு.